ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Oscar TV. Okay, இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு நாள் நம்ம ஒவ்வொரு டாபிக் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, குணா குகை. என்னடா திடீர்னு வந்து எப்பயோ எங்கேயோ இருக்கிற குணா குகையை பற்றி இங்கே எடுத்துகிட்டு வரேன்னு நீங்கள் எல்லாம் யோசிப்பீங்க. அது பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாம் எல்லாம் வந்து தம்ப்நெயில் எல்லாத்துலேயும் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. இப்போ வந்து ஒரு படம் வந்திருக்கு. என்ன அப்படின்னம்னா, நம்ம பக்கத்து ஸ்டேட் சகோதரர்கள், அதாவது மஞ்சுமல் பாய்ஸ், அப்படிதான் மஞ்சுமல் பாய்ஸ் தான் அது. மஞ்சுமல் பாய்ஸ்லேயே மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ட்டு எனக்கு பின்னாடி இருக்கிற கேமராமேன் அவர் தான் வந்து, அவரும் கேரளாக்காரர் தான், அவர் தான் வந்து அதை எனக்கு ப்ரொனன்சியேஷன் சொல்லி தந்தார். மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. படம் வந்து ஒரு நார்மலான பட்ஜெட்டில் வந்த ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்த ஒரு படம். திடீர்னு பார்த்தோம்னா ஊரில் இருக்கிற தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளா, சவுத் இந்தியாவிலே வந்து இப்போ இன்றைக்கி பயங்கரமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு படம் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ். என்னென்னா ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம இதில் சொல்லணும்னா அட்டி போடுறதுக்கு கொடைக்கானல் போயிருக்காங்க. அங்கே போகிறப்ப அங்கே நடந்த இன்சிடெண்ட்டை உண்மை கதையை படமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னம்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா குணாம் அப்படிங்கிற படம். அந்த குணா குகை தான் வந்து இந்த படத்துலையும் வந்து மைய கருத்து. ஸோ வந்து அதை வச்சு தான் அந்த கதையெல்லாம் நகருது. நம்ம இன்றைக்கி வந்து அந்த படத்தை பற்றிலாம் பார்க்க வரல, அது வந்து மூவி ரிவ்யூவில் நம்ம தனியாக பார்த்துக்கலாம். சரி, அப்புறம் எதை பற்றி நான் பேச போகிறேன் ஸ்ரீராம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நம்ம அந்த குணா குகை இருக்குல்ல, அதை பற்றி பேச போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து இந்த குணா குகை அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம், தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல். கொடைக்கானல் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், மலைகளின் இளவரசி அப்படிம்பாங்க. அந்த கொடைக்கானலில் மதிகெட்டான் சோலை அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அந்த குணா குகை இருக்குது. அந்த மதிகெட்டான் சோலை, இந்த பேரை வந்து நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாம், மதிகெட்டான் சோலை அப்படிங்கிறது ஒரு வனம் தான். பட் அங்கே வந்து நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்குது. என்ன அப்படின்னம்னா, உள்ளே போனோம்னா நம்ம யார், நம்மளோட மதி, மதினா தமிழில் வந்து அறிவு தான். அதுவும் த மதிங்கிறதும் அறி tamil தான், அறிவுங்கிறதும் tamil தான். மதி கெட்டான், நம்ம அறிவு உள்ளே போனால் கெட்டு போயிடும். அதுதான் அந்த வனத்தோட பேராகவே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிஸ்டீரியஸான வனம். அதை பற்றி இன்னொரு நாள் வந்து நம்ம இந்த மதிகெட்டான் சோலையை பற்றி பேசுவோம். அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு குகை தான் வந்து குணா கேவ். மகாபாரத்து கூட வந்து ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னம்னா, நம்ம பாண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் வந்து போய் வெளியே யாருக்கண்ணையும் படாமல் வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களாம் வந்து மறைந்திருந்த இடம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு மித்துன்னு சொல்ல முடியாது, மிஸ்ட்ரின்னு சொல்ல முடியாது, அப்படின்னு வந்து இன்னுமே வந்து மக்களால் நம்பப்படுது. சரி, ஓகே. இன்னொரு விஷயம், எல்லாரும் வந்து அதை குணா குகை குணா குகைன்னு சொல்கிறாங்க. அது வந்து எதனால் அதை குணா குகைன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து அந்த இடத்துல போய் குணா படம் எடுத்ததுனால அந்த குகை பேர் குணா குகை. அதுக்கு முன்னாடி அதோட பேர் என்ன?
எல்லாருக்குமே வந்து இதை யோசிச்சிருந்தீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலி வந்து அதோட பேர் வந்து டெவில்ஸ் கிச்சன், அதாவது பேய்களின் சமையலறை. பேய் வந்து சமைச்சானா எனக்கு தெரியலை, பட் அங்கே இருக்கிறவங்க வந்து அப்படி தான் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த பேய்களின் சமையலறை, அதாவது டெவில்ஸ் கிச்சனுங்கிற பேரை வந்து கொடுத்தது யார் அப்படின்னா பிரிட்டிஷ். பிரிட்டிஷ்லேருந்து நம்மளை வந்து ஆண்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து அந்த குணா குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு ஒரு பேரும் வச்சுருக்காங்க. சரி, ஓகே, இந்த குணா குகையை வந்து யார் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சா, இந்த டெவில்ஸ் கிச்சனை வந்து யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னம்னா இப்போ இருந்து கரெக்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர், எக்ஸாக்டான இயர் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. அதாவது அந்த இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில் ஒரு கேர்னல் இருந்திருக்காரு. அவர் பேர் என்னன்னா பிஎஸ் வார்ட். அவர் வந்து அவர் ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு கேர்னல். அவர் வந்து மதுரையில் வந்து அவரோட அரசாட்சி புரிஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இவர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வெள்ளையர்கள் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருந்தது. என்ன அப்படின்னம்னா ஹண்டிங்க்கு நிறையா போவாங்க, வேட்டைக்கு நிறையா போவாங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து இந்த நம்ம வந்து இன்றைக்கி சர்வே எடுக்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த இந்த லேண்டு இங்கே இங்கே இருக்கிற இடத்தெல்லாம் வந்து நிறைய கண்டுபிடிச்சி கொடுத்துருந்தாங்க. அப்படியே வந்து அவர் வந்து இந்த கொடைக்கானல் மலையை வந்து பிஎஸ் வார்டுங்கிறவர் வந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போயிருக்காரு. அங்கே போனால் அங்கே அவருக்கு பயங்கரமான ஒரு அதிசயம் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா அந்த மலை மேலே கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு குடும்பங்கள் அவர் போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவர் பார்த்தே நம்ம இப்போ இரநூறு வருஷம் ஆயிடுச்சு, பட் அதுக்கு முன்னாடியுமே வந்து அங்கே வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுவும் வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெல் மெயின்டைன்டு சொசைட்டியை வந்து அந்த டூ ஹண்ட்ரட் ஃபேமிலி வந்து அங்கே ஆர்கனைஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து அவரை வந்து அங்கே போய் அவங்க கூட இருந்து, அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த பிரிட்டிஷ் பீப்புள்ஸ்லாம் வந்து அங்கே தெரியும் அந்த கண்ட்ரியில் வந்து கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அங்கே இருக்கிற வெயில் எல்லாம் சென்னையிலலாம் வந்திருந்தாங்கன்னா இருந்தாங்க, பட்டு அந்த கிளைமேட் வந்து அவங்களுக்கு செட் ஆகுமானா இல்லை. ஸோ வந்து அதனால அந்த கொடைக்கானலோட சீதோஷ்ணம்லாம் அவங்களுக்கு அடாப்ட் ஆனதுனால இப்போயுமே நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா அவங்களோட பிரிட்டிஷ் பில்டிங்ஸ்லாம் நிறையா இருக்கும். வெள்ளையர்கள் கட்டின மாளிகைகள் இன்னுமே வந்து பிரிட்டிஷ் பீப்புள்ஸ் கட்டின இடம் வந்து அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த தைல மரம்போம் என்ன அப்படின்னம்னா யூக்கலிப்டஸ், சவுத் டிஸ்ட்ரிக்ட்லாம் போனோம்னா ஆரஸ்பதி தைலம், அதை வந்து அந்த மரத்தையே வந்து அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க, ஆரஸ்பதி தைலம் அப்படின்ட்டு, ஆரஸ்பதி மரம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த யூக்கலிப்டஸ் மரம் மரம்லாம் வந்து அவங்க தான் கொண்டு வந்து அங்கே வச்சது. போனோம்னா கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக இருக்கும். ஒவ்வொரு மரமுமே வந்து பார்க்குறப்ப நம்மளை பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட இடம் தான் கொடைக்கானல். கொடைக்கானலில் சுற்றியுமே இப்போ பூம்பாறை எடுத்துட்டோம்னாலுமே அங்கே நிறைய மிஸ்ட்ரி இருக்குது. அந்த பூம்பாறை முருகன் கோயில்லாம் வந்து போகர் வந்து நவபாஷாண சிலை அங்கேயும் வச்சு செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது.
இது மாதிரி கொடைக்கானலில் சுற்றி ம மர்மங்கள் தான் நிறையா இருக்குது. அப்படி வந்து இந்த மர்மங்களில் இன்றைக்கி பேச்சு பொருளாக இருக்கிற ஒரு இடம் தான் வந்து குணா குகை. நிறைய எல்லாருமே எல்லா யூடியூபர்ஸும் போட்டு குணா குணா குகை குணா குகை மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் பேசாமல் இருந்தால் அது நல்லா இருக்காதுன்னு தான் நானும் வந்து உங்கள் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ சரி, அந்த குணா குகை பர்டிகுலராக அதை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா, அது வந்து கொஞ்சம் அது வந்து ரொம்ப ஓல்டான ராக் கிடையாது. அது வந்து கொஞ்சம் நியூ ராக் தான். நியூ ராக்னால் நம்ம கணக்குப்படி பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி. என்ன அப்படின்னம்னா பில்லர் ராக். அது வந்து தூண் பாறைம்பாங்க. ரெண்டு தூண் பாறை, அதுக்கு நடுவில் இன்னொரு தூண் பாறை, ஒன்று ரெண்டு, கீழே வந்து மூணாவது. அதுக்குள்ளே வழியாக நம்ம போய் தான் கீழே வந்து அந்த மூணாவது பாறைக்குள்ளே போனோம். அதுக்கு அடுத்து ஃபுல்லாமே, அதுவும் இல்லாமல் அந்த குகை வந்து பூமிக்குள்ளே டைரெக்டாக போகுது. கிட்டத்தட்ட வந்து இன்னும் வந்து அதை அளந்து பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் கீழே போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழே வந்து ஒரு ஊற்று வேறு இருக்குது, அந்த தண்ணி எங்கே போகுதுன்னு தெரியலை அப்படின்ட்டும் நிறையா இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் கூட சொல்லியிருப்பார், அந்த குணா குகையில் நாங்கள் வந்து ஷூட், அவங்க குணா படமே வந்து ஃபுல்லாக டீப் டெப்த்தாக உள்ளே போய் எடுத்தாங்கன்னா கிடையாது, மேலோட்டமாக ஒரு டீம்லாம் வந்து செட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு பாதியில் கரெக்டாக வச்சு எடுத்தாங்க. பட் அவர் சொன்ன விஷயமே என்ன அப்படின்னா, உள்ளே போய் எல்லாம் செட்டெல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கேமராலாம் இது பண்ணி வச்சுட்டாங்களா, செட் பண்ணி கேமரா லைட்லாம் ஆன் பண்ணால் ஒர்க் ஆகலையாம். அது வந்து இன்னைக்கு இன்ன வரைக்குமே வந்து அது ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்குது. இது மாதிரி பல மர்மங்கள் இன்றைக்குமே வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஆழமாக போயிட்டால் லைட் எரியாது. இது வந்து சயின்டிஃபிக்காகவும் பார்க்கலாம், அமானுஷ்யமாகவும் பார்க்குறவங்க இருக்காங்க. பட் சயின்டிஃபிக்காக பார்த்தாலுமே அங்கே உள்ள சீதோஷ்ண நிலை அப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. இது மாதிரி நிறைய மர்மங்கள் தான். அந்த மர்ம முடிச்சுக்கள்லாம் எதுவுமே அவுக்கப்படல. ஏன் அப்படின்னம்னா ரொம்ப ஆபத்தான இடமா வந்து குணா குகை விளங்குது. குணா குகையோட ஸ்ட்ரக்சருங்கிறது அதுதான். அதுக்கப்புறம் வந்து இந்த குணா குகையில் வந்து மர்மங்கள் இன்னும் வந்து என்ன அப்படின்னா, அங்கே வந்து வௌவால்கள் நிறையா இருக்கும். அது வந்து கூட்டமாக பறக்கிறப்ப ஏதாவது உருவம் மாதிரி தெரியும், இது மாதிரிலாம் நிறையா சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த ரெஸ்கியூ பண்ணுவாங்கல்ல, ரெஸ்கியூ அப்படின்னம்னா நிறையா தெரியும். கொடைக்கானல்லாம் அந்த சூசைட் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் தன்னோட சொந்த பிரச்சனைக்காண்டி வந்து போய் சூசைட் பண்ணிக்கிறது. சூசைட் பண்ணுறது என்றைக்குமே தப்பு, பட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறையா பண்ணுறவங்கலாம் வந்து மீட் எடுக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க அங்கே. அவங்களுமே வந்து அந்த அங்கே குணா குகைக்குள்ளே வந்து அந்த பாடி விழுந்துருச்சு அப்படின்னம்னா அவங்களால எடுக்க முடியாது, எடுக்கவும் மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களோட உயிருக்கே ஆபத்தான். நான் கிட்டத்தட்ட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட பார்த்துருந்தேன், ஒருத்தர் பேசியிருந்தார். உள்ளே போய் முந்நூறு அடி வரைக்கும் அவர் இறங்கியிருக்காரு. எவ்வளோ பவரான லைட்டு என்ன சோர்ஸ் கொண்டு போனாலும் உள்ளே ஒர்க் ஆகலையா. ஆக்சிஜன் போட்டு இறங்கியிருக்காங்க, அப்பயும் ஒர்க் ஆகலை, எதுவுமே என்னால் பண்ண முடியலை. அதனால் நான் கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு நூறு பேரை வந்து ரெஸ்கியூ பண்ணி எடுத்திருக்கேன், ஐ மீன் டெட் பாடிஸை. நான் என்னையால் வந்து எனக்கு ஃபெயிலியரான ஒரே ஒரு இடம் வந்து அந்த குணா குகை மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ஆபத்தான இடமாவே இருக்குது. இன்றைக்குமே நீங்கள் வந்து கொடைக்கானல் போய் குணா குகை பார்க்குறீங்க அப்படின்னம்னா குகைக்குள்ளெல்லாம் நம்ம போயெல்லாம் பார்க்க முடியாது. சுற்றி இங்கேருந்து கை நீட்டி பார்த்துக்கலாம், காட்டுவாங்க, அதான் குணா குகைன்னு நம்ம வேலி போட்டு வச்சுருப்பாங்க. அங்கேருந்து நம்ம பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது இருக்கிற இடமே கொஞ்சம் டேஞ்சரான இடம் தான் சொல்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னம்னா, அந்த மதிகெட்டான் சோலை அப்படின்னு சொல்கிறப்ப தான் அந்த காலத்தில் மன்னர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதாவது போர் மறைஞ்சுக்கணும் அப்படின்னம்னா அந்த குணா குகை இந்த ஏரியாவில் தான் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் இன்றைய தேதி வரைக்கும் ரெக்கார்டான டெத்து எவ்வளோ அப்படின்னா பதினாறு. குணா குகைக்குள்ளே மட்டும், கொடைக்கானல் முழுக்க நம்ம எடுக்கல, குணா குகையில் மட்டும் இது வரைக்கும் ஆன டெத்துங்கிறது வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன். இதில் என்ன வந்து ஒரு விஷயம் அப்படின்னம்னா, அந்த பதினாறு பேரோட உடல்களும் மீட்கப்படவில்லை, பண்ணவும் முடியாது. அங்கே எடுக்கிறவங்களே வந்து அதை நூறு நூற்றம்பது பேரை காப்பாற்றினவங்களுமே அதான் சொல்கிறாங்க, குணா குகைக்குள்ளே வந்து ஒருத்தவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எங்களால் யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறையா மர்மங்கள் இருக்குது. அங்கே போய் இருக்கிறவங்ககிட்ட மக்கள்கிட்ட கேட்டோம்னா இன்னும் நிறையா இருக்குது. பேய் இருக்குது, பூதம் இருக்கும்பாங்க, நிறைய விஷயம் இருக்குது. ஒரு சைடு வந்து அது நம்பப்படுது, ஒரு சைடு நம்பப்படாமல் இருக்குது. நம்பிக்கைகள் இருக்கிற வரைக்கும் அந்த இடம் வந்து அது மிஸ்டியான பிளேஸாக தான் இருக்கும். என்ன அப்படின்னா அதையுமே வந்து பாதுகாப்பாக ஒரு மாதிரி செக்யூர் பண்ணி குணா குகையுமே வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணும், வெளியேருந்து பார்க்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்குள்ளே போகிற அளவுக்கு செக்யூர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் நல்ல படம். அதனால வந்து இந்த குணா, அதுவும் இல்லாமல் இந்த முப்பது வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட குணா படம் வந்து முப்பது வருஷம் ஆகுது. அந்த படத்தை திருப்பி நமக்கு வந்து ரீகால் பண்ணி ஒரு நல்ல வைப் கொடுத்துருக்காங்க. அந்த டீமுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதேமாதிரி எல்லாரோட ஃபேவரட் லிஸ்ட்லேயுமே வந்து இந்த பாட்டு கண்டிப்பாக இருக்கும். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே அப்படின்னு எல்லாருமே நிறையா இன்றைக்கி இன்ஸ்டாலாம் வந்து அந்த பாட்டை போட்டு தான் எல்லாம் வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பழசை என்றைக்குமே மறக்க வேணாம். அந்த பழசுனால இன்றைக்கி ஒரு புதுமை உருவாச்சு, அதனால் பழசு திருப்பி பேசப்படுது. அதுதான் வந்து என்றைக்குமே வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தகவல், நல்ல ஒரு கருத்தோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீராம். எல்லாரும் மறக்காமல் கீழே பெல் பட்டன் அமைக்கி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.